ஹாய், இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு 5 டிப் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற சீப் எல்லாமே வாரத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக நம்ம க்ளீன் பண்ணுவோம். நம்ம க்ளீன் பண்ணதாக இருந்தால் தண்ணியில் அதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ணுவோம். இனிமேல் நீங்கள் தண்ணியெலாம் ஊறவே வைக்க தேவையில்ல, அதை ஈஸியாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். நம்ம வீட்டில் பழைய எக்ஸ்பீரியான பவுடர்லாம் இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து இந்த சீப் மேலே வந்து கொஞ்சம் நிறையவே கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு ஒரு 2 நிமிஷம் அதை அப்படியே வச்சுட்டு திரும்ப வந்து அந்த பழைய டூத் ப்ரஷ் வச்சு நல்லா வந்து பின்னாடி முன்னாடி 2 சைடுமே வந்து திருப்பி திருப்பி வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா எல்லா அழுக்குமே வந்து வெளியே வந்துடும். ரொம்பவே ஈஸியான மெத்தட் கூட. இப்போ வந்து திடீர்னு யாராவது உங்கள் வீட்டுக்கு வராங்க, உங்கள் சீப் அழுக்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கே வந்து ஐயோ அழுக்காக இருக்கே அப்படின்னு தோணல. அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இதுக்கு மேலே நம்மளுக்கு ஈஸியான டிப்பே இதுக்கு கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கேயாவது வந்து இந்த மாதிரி கட்டை பேக்லாம் வெளியே எடுத்துகிட்டு போகும்போது நம்ம கையில் இருக்கிற பர்ஸ் வந்து நம்ம எங்கேயோ மிஸ் ஆகிடுமோ, இல்லை நம்ம ஃபோனை வந்து நம்ம எங்கேயோ விட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகத்தில் இருந்துகிட்டே இருக்கும்ல. இனிமேல் வந்து அந்த ஞாபகமே நம்மளுக்கு தேவையில்ல. நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும் போதே அந்த பர்ஸை என்ன பண்ணுங்கன்னா இந்த கட்டை பேக்கில் சைடில் வந்து உள்ளாடி பக்கம் பார்த்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் வச்சு நல்லா வந்து பின் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களோட பர்ஸ் வந்து உள்ளாடியும் விழாது, வெளியவும் வராது. உங்களோட ஃபோனாக இருக்கட்டும், உங்களோட காசாக இருக்கட்டும், எல்லாமே சேஃப்டியாக உள்ளாடி இருக்கும். நம்ம இப்போ வந்து எதாவது காய் வாங்குறதுக்காக நம்ம வந்து பேக்கை கீழே வச்சுட்டு பர்ஸ் எடுக்கணும், உள்ளே கையை விட்டு பார்த்துக்கிட்டே இருப்போம். நீங்கள் கையை விட்டு பார்க்கணுன்ட்டு அவசியமே கிடையாது, சைட்லேயே இருக்கும், ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பேக்கை வச்சு நம்ம சூப்பரான ஒரு கிச்சன் ஆர்கனைசர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு பையன் எடுத்துக்கோங்க. அதை வந்து அந்த நம்ம கேரி பண்ணுற அந்த இடத்துல வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பழைய பத்திரிக்கை எடுத்து ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் அந்த பத்திரிக்கையை கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பத்திரிக்கை வந்து அந்த பைக்கு மேலே வச்சுட்டு ஒரு 4 டாட் போட்டுக்கோங்க. போட்டதுக்கு மேலே வந்து நீங்கள் ஒரு 4 டாட் போட்டிங்களா, அதுக்கு மேலேயே வந்து ஒரு ஸ்கெயில் இல்லைன்னா வந்து அதே பத்திரிக்கை வச்சு லைன் போட்டுக்கோங்க. எந்த இடத்துல லைன் போட்டிங்களோ அது மேலேயே வந்து கை வச்சு நல்லா ஊசி வச்சு தையல் போட்டுக்கோங்க. லைட்டாக போட்டாலே போதும், ரொம்ப வந்து அழுத்தி பக்கத்து பக்கத்தில் போடணுன்ட்டு அவசியமே கிடையாது, கேப் விட்டு போட்டால் போதும். இப்போ அந்த பத்திரிக்கையை நடுவில் வச்சுட்டு 4 சைடும் நம்ம வந்து 4 சைடில் 3 சைடு வந்து நம்ம ஸ்டாப்லர் இல்லைன்னா பின் வச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டாப்லர் அடிச்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ மேலே வந்து கொஞ்சம் மேலே இருக்கிற அந்த சைடில் வந்து 2 சைடுமே வந்து ஏதாவது நூல் வச்சு ஹேங் பண்ணிவிட்டு எங்கேயா விட்டிங்கன்னா கத்தியெல்லாம் வைக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடை பெருக்கும் போது நிறைய சேஃப்டி பின்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். சேஃப்டி பின்னாக இருக்கட்டும், ஹேர் பின்னாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கன்னா, எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகும்போது நம்மளுக்கு கிடைக்காது. முன்னாடியே இந்த மாதிரி பண்ணி வச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு பழைய வளையலில் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து கடைக்கு கடைக்கு எல்லாத்தையும் கோத்து கோத்து வச்சுட்டு ஒரு ஏதாவது ஒரு இடத்துல ஹேங் பண்ணி விட்டிங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கு யூஸ் ஆகும். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சாஸ்லாம் வந்து எங்கேயாவது கொட்டிச்சுன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதுக்குள்ளாடி ஒரு பத்திரிக்கை மாதிரி ஒன்று வச்சுட்டு, இல்லை ஒரு அட்டை ஏதாவது ஒன்று வச்சு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து சாஸ் வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.